சியோனின் எதிரிகளுக்கு தண்டனை தொடரும். வணக்கம் தோழர். ஈரான் இஸ்ரேல துவம்சம் பண்ணியிருக்கு. இஸ்ரேல் செதஞ்சு கிடக்குங்க. இஸ்ரேல் இருக்கிற மக்கள் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மாவட்டத்தை விட்டு, அந்த நகரத்தை விட்டு மொத்தமா வெளியேறி கொண்டு இருக்கிறார்கள். ரெண்டாவது, ட்ரம்ப் ஓவரா சீன் போட்டாரு, ஓங்கி உதச்சு உட்கார வச்சிருக்கு ஈரான். இதாங்க நம்ம பேச போறோம். கடந்த பதினைந்து நாளாவே ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை நடக்கிறது உங்களுக்கு தெரியும். போற போக்குல ஈரானை தட்டிடலாம்னு நினைச்ச இஸ்ரேலு வாங்கின அடியும் உங்களுக்கு தெரியும். எப்படியாவது நாங்க இஸ்ரே ஈரான்ல இருக்கிற அணு உலைகள் எல்லாம் அடிச்சு காலி பண்ணிடுவோம் ட்ரை பண்ணுச்சு. அவங்க யுரேனியம் அணு அணு தயாரிப்பதற்கான முக்கிய வேதியான வேதிப்பொருளான யுரேனியம் அதெல்லாம் கொண்டு போய் சேஃபான இடத்தையெல்லாம் வச்சுட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது, இந்த அணு உற்பத்தி மையங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் மலையை குடஞ்சு உள்ள இருக்கு அணு ஆய்வு மையம். இந்த அணு பொருள்களை எல்லாம் வச்சு ஆய்வு பண்ணி ஆயுதம் தயாரிக்கிறது ஏதோ உனக்கு யூஸ் பண்ற அந்த இடம் மலையை குடஞ்சு உள்ளுக்க இருக்கு. ரெண்டாவது, இப்படி குண்டு போட்டு அழிக்க முடியாது, சைட்ல வேணா ராக்கெட்டை விடலாம். மூணாவது, நவீன பாதுகாப்போடு அந்த ஆய்வு அணு ஆயுத மையங்கள் இருக்கு. இன்னொன்னு, அந்த அணு ஆயுதம் பண்ணு முந்நூறு எத்தனை முந்நூறு அடி ஆழத்துல இருக்கு. ஒன்றும் பண்ண முடியாம இஸ்ரேலு முழிச்சிட்டு கிடக்கு அப்படின்னு பார்க்கலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இஸ்ரேலுக்கு பயத்தை கொடுத்தது விஷயம் என்ன அப்படின்னா வடகொரியா. வடகொரியா சும்மாவே குண்டு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது ஒரு ஏவுகணையை விட்டு சோதனை பண்ணிக்கிட்டே இருக்கிற யாருக்கும் அடங்காத ஒரு நாடு வடகொரியா. அந்த நாடு சொல்லியிருக்கு, ஏங்க மோசமான மனிதகுல விரோதமான அமைதியை சீர்குலைக்கும் புற்றுநோய் போன்றதுதான் இந்த இஸ்ரேலு அப்படின்னு யாரு வடகொரியா சொல்லிருச்சு. இந்த பக்கம் ரஷ்யாவும் சீனாவும் நாங்க நீங்க அணு ஆயுதத்தை தொட்டீங்கன்னா நாங்க ஈரானோடு நிற்போம் அப்படின்னு ஓப்பனா டிக்ளேர் பண்ணிடுச்சு. இதுக்கு இடையில இருபதுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய நாடுகள் ஈரான் மீது போர் தொடுக்க கூடாது என்று போர்க்குரல் உயர்த்த ஆரம்பிச்சிருக்கு. இப்ப நாடுகள்லாம் ஒருங்கிணைகிறது இஸ்ரேலுக்கு ஆபத்து. இதுக்கு இடையில எக்ஸ்தலத்துல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. யார் பண்ணிருக்கா? இந்த ஈரானினுடைய தலைவர், உச்சபட்ச தலைவர் தான் கமேனி அவர் பேர். இந்த கமேனி ஒரு போஸ்டர் போட்டிருக்காரு. என்ன?
ஒரு கருப்பு எலும்பு கூடு, அதுல சார சாரையா சார சாரையா ஏவுகணைகள் வெடிகுண்டுகள் போயிட்டு இருக்கு. இந்த படத்தை எடுத்து போட்டு சியோனிக் எதிரிகளுக்கு தண்டனை தொடரும் அப்படின்னு ஒரு ட்விட்டு. ஏற்கனவே அல்லு விட்டுட்டு போய் கிடக்குதுங்க. எப்படா எதுடா வந்து விழுன்னு தெரியல. தலைநகரமே, இஸ்ரேலினுடைய தலைநகரமே உருக்குலைஞ்சு போயிருக்கு. இப்ப என்னடா பண்றதுன்னு முழிச்சிட்டு இருக்காங்க மக்கள், பயத்துல இருக்கிறாங்க. எப்ப பார்த்தாலும் உள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி ஆயிப்போச்சு. பள்ளிக்கூடம் லீவு, காலேஜ் லீவு, அரசாங்கத்துல இருக்கிற எல்லா துறையும் அப்படியே லீவ்ல கிடக்கு. நாடே பதட்டத்துல கிடக்கு. இந்த நேரத்துல இவர் இப்படி ஒரு ட்வீட்டு போறாரு. ஒரு மண்டை மண்டையோடு, கருப்பு மண்டையோடு அப்படியே சாரசாரையா வெடிகுண்டுகள் அனுப்பப்படுறத போ போஸ்டை போட்டு சியோனின் எதிரிகளுக்கு தண்டனை தொடரும் அப்படின்னு போட்டு விட்டு கத்தர விட்டுருக்காங்க. பாருங்களேன். எப்பயுமே அமெரிக்கா வந்து கொஞ்சம் ஊக்கம் தூக்கமா கொஞ்சம் பேசும், உங்களுக்கு தெரியும். ஈரான் போற நிப்பாட்டுங்க, அதெல்லாம் நிப்பாட்டிடணும் அப்படின்னு மிரட்ட வேலையை பார்த்தோன்னே சொல்லிச்சே, நீ உன் ஜோலியை பாரு, நான் என் வேலையை பார்க்குறேன், என் மேலே அவன் வெடிகுண்டு போட்டான்ல, அவனுக்கு தக்க பாடம் கொடுக்குற வரைக்கும் நான் வேலை பார்த்துட்டே இருப்பேன். எனக்கு நீ ரூல்ஸ் போடாத, எனக்கு நீ வந்து அட்வைஸ் பண்ணாத. நேரம், தன்மை, அளவு, என்ன ஏது, அதாவது எவ்வளோ குண்டு போடுவோம், எப்போ போடுவோம், எவ்வளோ நாள் போர் தொடுப்போம், எல்லாம் இதெல்லாம் நான் தான் டிசைட் பண்ணுவேன் அப்படின்னு ஈரான் ஒரு அடி அடிச்சிச்சு பாருங்க. அமெரிக்கா மிரண்டு போச்சு. இன்னைக்கு அமெரிக்கா ட்ரம்ப் வேற, அவரே ஒரு கோமாளி பாவம், அவரே சிரிப்பு போலீஸு, அவரை வச்சு செய்யறாங்க. அமெரிக்காவில் ட்ரம்ப் வந்து ஞாயிற்றுக்கிழமை சொல்லிவிட்டாரு. என்ன சொன்னாரு? போரை நிறுத்திட்டோம் அப்படின்ட்டாரு. கடைசியில் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை நான் இந்த ஈரான் ஆட்கள்லாம் டிவியில் போட்டு விடுறாங்க, அமெரிக்கா என்கிட்ட ரொம்ப கெஞ்சோ கெஞ்சின்னு கெஞ்சிச்சு போரை நிறுத்த சொல்லி நாங்கள் மாட்டோம்னு சொல்லிட்டோம்னு இவங்க ட்ரம்ப் அசிங்கப்பட்டதாங்க மிச்சம். இந்த ட்ரம்ப் என்ன பண்றாப்புலன்னா கடுப்பாய் போய் காண்டாகி போய் இஸ்ரேல் மேல மூணு இடத்துல குண்டு போட்டாப்ல. அமெரிக்கா படைக்கு இதுக்கு எந்த தொடர்பும் இல்லாம இருக்கும் போதே அமெரிக்க படை மூன்று இடத்துல குண்டு போட்டுருச்சு. உடனே என்ன நினைச்ச அமெரிக்கா, நமக்கு பயந்துருவாங்க, நம்ம தான் பெரிய ஆச்சே, பயந்துருவாங்க, கையை கட்டி நிற்பாங்கன்னு. ஆனா ரொம்ப அழகா ஈரான் என்ன பண்ணுச்சுன்னா, அமெரிக்காவினுடைய இந்த இந்த வடகிழக்கு நாடுகளில் எல்லாம் அமெரிக்காவினுடைய இராணுவ தளம் இருக்கு. பல்வேறு நாடுகள்ல இராணுவ தளம் இருக்கும். எப்பயுமே வல்லரசுகள் தங்களை பயங்கரமான ஆட்களா காட்டிக்கிறதுக்கு அப்புறம் அப்டானி சப்ராணி நாடுகள்லாம் அங்கங்க படைகளை நிறுத்தி வைப்பாங்க. அதுதான் அமெரிக்காவினுடைய இராணுவ தளம். கத்தார்ல அமெரிக்காவினுடைய இராணுவ தளம் இருக்கு. கத்தாரை சுத்தி சிரியாவில் இருக்கு, ஈராக்ல இருக்கு. இப்ப என்ன பண்ணிருச்சு ஈரான் அப்படின்னா, அனௌன்ஸ் பண்ணுது. கத்தாருக்கும் சொல்லிருச்சு, அமெரிக்காவுக்கும் சொல்லிருச்சு, உங்க ஏரியாவில் இருக்கிற அமெரிக்க இந்த இராணுவ தளம் இருக்குல்லையா, அதில் நான் குண்டு போட போறேன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு டம்முன்னு குண்டு போட்டுருச்சுங்க.
பதினாலு குண்டு விழுந்த போட்டதுல பத்து குண்டத்தை பத்து பதினோரு குண்டை நாங்க வீழ்த்திட்டோன்றாங்க. மிச்சம் இருக்கிற மூணு குண்டு விழுந்ததுலேயே அங்க விட்டு போச்சு. அதே போல சிரியாவில் இருக்கிற அமெரிக்க இராணுவ முகாம், அதே போல ஈராக்கில் இருக்கிற அமெரிக்க இராணுவ முகாம் டம்மு டம்முன்னு போட்டு சோழியை முடிச்சுட்டு கூப்பிட்டு ஒரு விஷயத்தை ஈரான் சொல்லுது. என்ன தெரியுமா? அமெரிக்காவில் இருக்கிற ஸ்லீப்பர் செல்ஸ் எங்க நாட்டுக்காரங்க இருக்காங்க, லேசா ஆக்டிவேட் பண்ணேன்னா நீ செதைச்சிருவ, பேசாம இரு. எங்களுக்கு ஈரான் அடிக்கிறத விட அமெரிக்கா அடிக்கிறது ஈஸியா இருக்கும்னு இருக்கு. அமெரிக்காக்காரன் மிரண்டு போயிட்டாங்க. அட பாவிகளா இவங்க, எதுக்கு துணிஞ்சவங்க போல இருக்கியா அப்படின்னு மிரண்டு போய் கிடக்குங்க அமெரிக்கா. என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாரு, அமெரிக்காக்குள்ள ஸ்லீப்பர் செல்ஸ் நாங்க வச்சிருக்கோம், அங்க இருக்கிற எங்களுடைய எக்கச்சக்கமான ஸ்லீப்பர் செல்ஸை ஓகே பண்ணணும்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான். அதை ஆக்டிவேட் பண்ணி விட்டா அமெரிக்காவே கண்டமாயிரும் பாத்துக்க. அது மட்டும் இல்லை, எங்களுக்கு இஸ்ரேலை அடிக்கிறத விட அமெரிக்காவை அடிக்கிறது ஈஸி அப்படின்னா தன்னை பெரிய அவ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கா அமெரிக்கா. என்ன மாதிரி அசிங்கப்பட்டிருக்கோம். அமெரிக்கா மிட் நைட் ஹமர்னு ஒரு அறிவிச்சிட்டு ஒரு தாக்குதல் நடத்தினா வச்சு செஞ்சு வேற லெவலுக்கு ஈரான் தாக்குதல் அமெரிக்கா மேல தொடுத்துருச்சு. உடனே ட்ரம்ப் ரியாக்ட் என்ன தெரியுமா? வேற லெவல் ரியாக்ட். இதுவும் பயங்கரமா கொதிச்சு உன் மேல போற தொடுங்க போறோம் அப்படி இப்படின்னு சொல்லுவாருன்னு பார்த்தா, இனி வெறுப்பு வேண்டாம், அமைதி நிலவட்டும். யாரு? ட்ரம்ப். ஏ என்னையா இப்படி ஆகி போச்சு? ஈரானுக்கு இந்த பயம் பயந்துருக்காரு ட்ரம்ப்பும். என்ன சொல்றாப்ல? இனி வெறுப்பு வேண்டாம், அமைதி நிலவட்டும். ஒரு ஆயுத வியாபாரியவே அடிச்சு ஓட விட்டுருக்காப்ல நம்ம ஆளு ஈரான் குரூப்பு. இதுல இன்னொரு பயம் என்ன இஸ்ரேலுக்கு ஈரான் மேல அப்படின்னா, கிளாஸ்டர் குண்டு. கிளாஸ்டர் குண்டுனா என்னன்னா கொத்து குண்டு அப்படின்றாங்க. அது என்ன கொத்து குண்டு? நிறைய குட்டி குட்டி குண்டுகளினுடைய தொகுப்பு தான் இந்த கிளாஸ்டர் குண்டு. இதுக்கு கொத்து குண்டு, கொத்தா இருக்கிறதுனால கொத்து குண்டுன்னு பேரு. இந்த கிளாஸ்டர் குண்டு விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே செதறி அப்படியே தனித்தனியா துண்டு துண்டா அப்படியே வெடிச்சு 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 பெரிய அளவுல ஒரு ஏழு கிலோமீட்டர் ஒன்பது கிலோமீட்டர் வரைக்கும் அடிச்சு காலி பண்ணிடும். ஒன்பது கிலோமீட்டர்னா சாதாரணம் இல்லைங்க, ஒரு பெரிய தூரம். அவ்வளவு தூரத்தை ஒரு குண்டு காலி பண்ணிவிடும். இதுல இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இது தனித்தனி குண்டா விழுந்து செதறதுனால ஏரியாவும் அதிகமாகும், தாக்குதலும் அதிகமாகும், இன்னொன்னு மக்களும் அதிக அளவுல கொல்லப்படுவாங்க. ஒண்ணு. இன்னொரு விஷயம் கூட இதுல இருக்கு. இந்த வெடிகுண்டு வெடிக்கல, அப்படியே விழுந்துருச்சு. அதாவது அந்த ஊருக்குள்ள நகரத்துக்குள்ள எங்க தாக்கணும்னு நினைக்கிறோமோ அங்க விழுந்துருச்சுன்னா என்ன ஆகும்னா, உடனே அதை பார்த்து கை காலில் எடுத்தோம்னா வெடிச்சிரும், மிதிச்சா வெடிச்சிரும், கண்ணி வெடி மாதிரி மாறிடும். அப்புறம் கால் வச்சா வெடிச்சிரும், ஏதாவது ஒரு பொருள் பட்டா வெடிச்சிரும், நம்ம கையில் எடுத்தா வெடிச்சிரும், என்ன பண்ணாலும் வெடிக்கும். அது ஒருவேளை இந்த குப்பை கும்பலுக்குள்ள மண்ணுக்குள்ள போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு இதை பூரா இடிச்சு அள்ளி சரி பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, வெடிக்கும். அப்ப நிறைய பேர் சாவாங்க. இது மரண பீதியை உண்டாக்கி இருக்கிறது இஸ்ரேல்.
அதனாலதான் என்ன ஆகி போச்சு அப்படின்னா, டெல் அவீவ் உங்களுக்கு தெரியும், இதுதான் இஸ்ரேலினுடைய தலைநகரம். ஏற்கனவே சின்ன பின்னமாய் கிடக்கு. இந்த டெல் அவீவ், ஹைபா, டான் இந்த மூன்று நகரங்கள்ல இருந்தும் ஏராளமான மக்கள் வெளியேறிட்டு இருக்கிறாங்க. ஏராளமான மக்கள் வெளியேறிட்டு இருக்காங்க. பாருங்களேன்,
Ah.
பயந்துட்டாங்க. இவங்க போடுற குண்டெல்லாம் கொத்து குண்டா இருக்கு, ஒன்றும் பண்ண முடியாது. எங்க விழும் எப்போ விழும் நமக்கு தெரியாம நம்ம பாட்டுக்கு ஒரு வேலையை பார்த்து ஒளிஞ்சுக்கிட்டு இருப்போம். ஒரு ஹை ஒரு ஹாரன் சவுண்டு கட் பண்றா, ஒரு சைரன் சவுண்டு கேட்குது, ஐயோ குண்டு வெடிக்க போகுதுன்னு பயந்துட்டு நம்ம ஓடி போய் ஒளிய போறோம். அந்த இடத்துல ஒன்று மீச்சு விட்டோம், அங்கே நாலு பேச்சு ஆவாங்க. இந்த இவ்வளோ பெரிய ஆபத்தை விளைவிக்கிறது. ஏன்னா இது ரெண்டாயிரத்தி எட்டுல உலக நாடுகள் கையெழுத்து போடும்போது இந்த கொத்து குண்டுகளை பயன்படுத்த மாட்டோம்னு கையெழுத்து போட்ட போது ஈரானும் கையெழுத்து போடல, இவங்களும் கையெழுத்து, இஸ்ரேலும் கையெழுத்து போடல. அப்ப இந்த ரெண்டு நாடுமே கையில வச்சிருக்கு கொத்து குண்டுகளை. இதுல என்னன்னா, இஸ்ரேல் இருக்குல்ல, அது ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்கு. நாங்க போர்ல ஜெயிச்சிட்டோம், ஈரானை வீழ்த்திட்டோம் அப்படின்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை திட்டமிட்டு கட்டவிழ்த்து விட்டுக்கிட்டே இருக்கு. அடிச்சு ஓட விட்டது ஈரானு, அடி வாங்கிட்டு ஊரில் மக்கள்லாம் திரண்டு வெளியேறது இஸ்ரேல்ல. ஆனா இந்த கும்பல் என்ன பண்ணுதுன்னா, பொய் பரப்பி, நம்ம மோடி வகைரா இல்லையா, பொய்யை பரப்பி நாங்க போர்ல ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு பரப்புரை ஒன்னையும் பண்ணிட்டு இருக்குங்க. ஒன்றை புரிஞ்சுக்கணுங்க, உசுருக்கு பயந்தவன் தாங்க போருக்கு பயப்படுவான். போர் நம்ம எப்பயுமே அங்கீகரிக்க மாட்டோம், போரை நம்ம வந்து வரவேற்க மாட்டோம். போரால் மிகப்பெரிய தீங்கு மக்களுக்கு நினைக்கும். ரெண்டு அதிகார சண்டை போடும், ஆனா எடக்காட்டில் இருக்கிற மக்கள் முடிஞ்சிருவாங்க. இந்த ரெண்டும் தப்பிச்சுக்கும். இந்த மக்கள் தப்பிக்கவே முடியாம வாழ்க்கை இழந்துட்டு ரோட்ல நிற்பாங்க. இதை நம்ம கண்ணார பார்த்துட்டோம் இங்க ஹமாஸினுடைய சண்டையில. அப்போ ரொம்ப தெளிவா இருக்கணும், இந்த போரை நம்ம ஆதரிக்கல. அதே சமயத்துல என் மேல நீ போர் தொடுத்தீங்கன்னா விடமாட்டேன்னு ஈரான் கெடுபடியா நிக்குது. மருத்துவமனையில குண்டு போடுது, அங்க போடுது, அகதிகள் முகாம்ல கூட ரெண்டு குண்டு போடுச்சு. அதெல்லாம் செய்யக்கூடாது, ஈரானும் அப்படி செய்யக்கூடாதுன்னு தான் நம்மளுடைய வேண்டுகோளை வைக்கிறோம். ஈரான்ல ஒரு வேலை நடந்துட்டு இருக்கு. என்ன, ஒருவேளை ஈரானினுடைய உச்ச தலைவராக இருக்கக்கூடிய ஹமேனி இறந்துட்டாரு, கொல்லப்பட்டார் அப்படின்னா அவருக்கு அடுத்து ஒரு மூணு பேரை செலக்ட் பண்ணி வச்சாச்சு. இந்த போர்ல நான் செத்தாலும் சாவேன், இந்த போர்ல நான் உயிரிழக்க கூடும், ஆனா நீங்க தோத்துறக்கூடாது, எனக்கு அடுத்து இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, தைரியமா நின்று அடிங்க அப்படின்னு ஒரு நாடு சொல்லுச்சுன்னா அது எதுக்கும் துணிஞ்சிருச்சுன்னு தானே அர்த்தம். அதனால இஸ்ரேல் ஆடுறதை நிப்பாட்டிட்டு ஒழுங்கா உட்காந்து போர் நிறுத்த ஒப்பந்தத்தை பேசி கையெழுத்து போட்டு அவன் அவன் ஜோலியை பார்த்தாதான் மக்கள் நிம்மதியா இருக்க முடியும். இஸ்ரேல் இந்த அடியாள் வேலையை விடலைன்னா கண்ணுக்கு முன்னாடி காணாம போகும்.